ஜெமினி இரட்டையர்கள் பற்றிய இரண்டாம் பாகம் இது. முந்தைய பாகத்தில் ஜெமினி இரட்டையர்களின் பிறப்பு எவ்வாறு அமைந்தது என்பதை தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் அவர்கள் மேற்கொண்ட பிரபலமான போரை பற்றி பார்ப்போம். இதை போர் என்று சொல்வதை விட இந்த இரட்டையர்களின் முதன்மை வாய்ந்த மீட்பு போராட்டம் என்று கூற வேண்டும். இந்த கதையை கூறி முடிக்கும் பொழுது உங்களுக்கு அது தெளிவாக விளங்கும். தங்களுடைய இளமை பருவத்தை அரண்மனையில் கழித்த ஜெமினி இரட்டையர்கள் தாய் லேடாவாலும் தந்தை டிண்டாரியஸாலும் அன்பாக வளர்க்கப்பட்டார்கள். அது மட்டுமில்லாமல் இளவரசர்கள் என்ற காரணத்தினால் அவர்களுக்கு போர் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. பொலக்ஸ் குதிரை ஏற்றத்தில் சிறந்து விளங்கினார். அதற்கு ஒரு முக்கிய காரணம், பொலக்ஸால் குதிரைகளை கட்டுப்படுத்த முடிந்தது. இதனால் இலகுவாக பொல்லக்ஸ் குதிரைகளை கையாண்டான். அதுபோலவே காஸ்டர் உடல் வலிமையில் சிறந்து விளங்கியதுடன் மிகச்சிறந்த குத்துச்சண்டை வீரனாகவும் மாறினான். இந்த இரு இரட்டை வீரர்களையும் இணைத்து குறிப்பாக ஒரு பெயர் சொல்லப்படும். அதுதான் டயோஸ்குரி, அதாவது சூசின் இரட்டை இளவரசர்கள் என்று பொருள்படும். டியோஸ் என்பதன் பொருள் சூசின் என்றும், குரோய் என்பதன் பொருள் இரு இளைஞர்கள் அல்லது சகோதரர்கள் என்று பொருள்படும். இதை இணைத்து இவர்களை டியோஸ்குரி என்று அழைப்பார்கள். அதே சமயம் ஆரம்பத்தில் எதிரிகளாக இருந்து பின்னர் ஒரு மாபெரும் போரில் நேருக்கு நேர் மோதி ஒருவரின் வீரத்தை மற்றவர் கண்டு வீர நண்பர்களாக, அதாவது ஹீரோயிக் ஸ்வான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக மாறிய ஏதேன்ஸின் புகழ்பெற்ற வீரன் தீசியஸ் மற்றும் அவனது நண்பனான லாபித்கள் குலத்தின் மன்னன் பீரிதௌஸ் இருவரும் இணைந்து தங்களுக்குள் ஒரு சத்தியம் செய்து கொள்கிறார்கள். தங்களின் திருமணம் ஒரு தெய்வீக வம்சத்து பெண்ணோடுதான் நடைபெற வேண்டும் என்று. கிரேக்க புராண அடிப்படையில் பார்த்தால் சூசின் மூலம் பல மனித குல பெண்களுக்கு தெய்வீக சந்ததிகள் பிறந்தார்கள். பாதி தெய்வீக அம்சத்துடன் பிறந்ததால் அவர்கள் தெய்வீக குழந்தையாக கருதப்பட்டார்கள். இதன்படி இரு நண்பர்களும் இணைந்து சூசின் மகள்களின் பெயர்களை ஒன்று திரட்டி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தார்கள். இதில் தீசியஸுக்கு ஹெலன் பெயரும் பீரிதௌஸுக்கு மறு உலக தெய்வமான ஹேடீஸின் மனைவி பெர்சபொனேயின் பெயரும் வந்தது. ஹெலன் என்பவள் அழகை வரமாக பெற்று பிறந்தவள். இதன் காரணமாகவே தீசியஸ் அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு விடயம் மட்டும் தடையாக இருந்தது. அது ஹெலனின் வயது. காரணம், ஹெலன் அப்பொழுது திருமண வயதை எட்டவில்லை. இருப்பினும் தீசியஸ் அதை ஒரு பெரிய விடயமாக எண்ணவில்லை. யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு நாள் தீசியஸ் ஸ்பார்டாவிற்குள் நுழைந்து ஹெலனை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்றான். கடத்தி சென்ற ஹெலனுக்கு திருமண வயது வரும் வரை பாதுகாப்பாகவும் மறைவாகவும் வைக்க தீசியஸ் திட்டமிட்டான்.
அதற்காக தனது தாய் ஏத்ரா வாழ்ந்து வந்த ஆட்டிகா நாட்டில் உள்ள எய்ஃபிட்னா என்ற இடத்திற்கு ஹெலனை கொண்டு வந்து தன்னுடைய தாய் ஏத்ராவிடம் அவளை ஒப்படைத்தான். இதனால் அவள் யாருடைய கண்களிலும் படாமல் பாதுகாப்பாக இருப்பாள் என்று தீசியஸ் எண்ணியிருந்தான். அத்துடன் நின்றுவிடாமல் நண்பனுடன் செய்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக பெர்செபொனையை கடத்தி வர பீரிதவுசுடன் சேர்ந்து கீழ் உலகத்திற்கு பயணம் ஒன்றை மேற்கொள்கின்றான். அதே சமயம் ஹெலன் அரண்மனையில் இல்லை என தெரிய வந்ததும் ஸ்பார்டா நாடு முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளானது. ஹெலன் காணாமல் போனதை அறிந்த அவளது சகோதரர்கள் காஸ்டர் மற்றும் பொல்லக்ஸ் தீவிரமாக தேட ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தீசியஸ் தான் அவர்களுடைய சகோதரியை கடத்திச் சென்றுள்ளான் என்ற உண்மை தெரிய வருகின்றது. இதை அறிந்த அவர்கள் சிறிதும் தாமதிக்காமல் ஸ்பார்டாவின் படையுடன் ஏதேன்ஸை நோக்கி படையெடுத்தார்கள். டியோஸ்குரியின் படையெடுப்பின் போது ஏதேன்ஸ் அச்சத்திற்கு உள்ளானது. காரணம், அந்த நேரத்தில் தீசியஸ் அங்கு இருக்கவில்லை. அவர் தனது நண்பன் பீரிதௌசுடன் கீழுலகிற்கு சென்றிருந்தார். அங்கு கீழுலகத் தெய்வமான ஹேடிஸ் அவர்களை சிறை பிடித்து வைத்திருந்தான். இதனால் டியோஸ்குரியின் தேடுதலுக்கு எந்தவித தடையும் ஏற்படவில்லை. உண்மையில் தீசியஸ் அங்கு இருந்திருந்தால் நிலைமை முற்றிலும் மாறியிருக்கும். ஏனெனில் அவன் கிரேக்கத்தின் மிகச்சிறந்த வீரர்களில் ஒருவராக திகழ்ந்தவன். ஸ்பார்டாவின் படையுடன் ஏதென்ஸ் அரண்மனைக்குள் நுழைந்த டியோஸ்குரி ஹெலனை தேடத் தொடங்கினார்கள். ஆனால் எங்கு தேடியும் அவர்களுடைய சகோதரி கிடைக்கவில்லை. இதனால் ஹெலன் ஏதென்ஸில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். அதன் பின்னர் ஏதென்ஸை விட்டு புறப்பட்டு தீசியஸின் சொந்த ஊரான அஃபிட்னா மீது படையெடுத்தார்கள். அங்கிருந்த மக்கள் இவர்களை எதிர்த்து போராடினாலும் அது நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. காரணம், அவர்கள் சாதாரண மக்கள். ஆனால் டியோஸ்குரி வீரர்கள் மிகுந்த வலிமையும் அனுபவமும் கொண்டவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்களுடன் ஸ்பார்டாவின் படையும் இருந்தது. இறுதியில் அவர்கள் எய்த்ராவின் வீட்டை முற்றுகையிட்டு தேடினார்கள். அங்கு ஹெலன் இருப்பதைக் கண்டு கோபமடைந்த டியோஸ்குரி உடனே அவளை மீட்டெடுத்ததோடு தீசியஸின் தாயான ஏத்ராவையும் அடிமையாக ஸ்பார்டாவிற்கு அழைத்துச் சென்றார்கள். பின்னர் ஸ்பார்டாவிற்கு திரும்பியதும் அவளை ஹெலனின் பணிப்பெண்ணாக நியமித்தார்கள். இதுவே தங்களுடைய சகோதரியை மீட்க டியோஸ்குரி மேற்கொண்ட படையெடுப்பு. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இதை ஒரு படையெடுப்பு என்று சொல்லுவதற்கு பதில் ஒரு மீட்பு போராட்டம் என்று சொல்வதே சரியானது. தீசியஸ் அங்கு இருந்திருந்தால் இது ஒரு மிகப்பெரிய போராக மாறியிருக்கும். ஆனால் அவர் அங்கு இருக்கவில்லை. அதன் காரணத்தினாலேயே டியோஸ்குரி எந்த தடையுமின்றி வெற்றி பெற்றார்கள். இந்த சம்பவங்கள் யாவும் நடைபெற்று பல வருடங்கள் கழித்தே கீழ் உலகில் சிறைப்பட்டிருந்த தீசியஸை ஹெரக்லீஸ் மீட்டெடுத்தான்.
ஆனால் அப்போது ஹெலனும் அவனது தாயும் அதென்ஸில் இல்லை. அவர்கள் ஏற்கனவே ஸ்பார்டாவிற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார்கள். இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டும். ஹெலன் கடத்தப்பட்ட போது அவளுக்கு பன்னிரண்டு வயது என்று புராணங்கள் கூறுகின்றன. அதன் அடிப்படையில் பார்த்தால் அவளது இரட்டை சகோதரர்கள் அவளை விட இளையவர்களாகவே இருந்திருப்பார்கள். அப்படியிருக்க அவர்கள் எப்படி தங்கள் சகோதரியை மீட்டிருப்பார்கள் என்ற கேள்வி எழும். ஆதலால் பல எழுத்தாளர்கள் அவளுடைய வயதை குறிப்பிடுவதில்லை. இருப்பினும் காஸ்டர் மற்றும் பொல்லக்ஸ் சிறுவயதிலிருந்தே வீரர்களாக இருந்தார்கள் என்பதே கிரேக்க புராணத்தின் அடிப்படை கருத்தாகும். இந்த பாகத்தில் நாம் ஹெலனின் கடத்தலும் டியோஸ்குரியின் மீட்பு போராட்டத்தையும் பார்த்தோம். மூன்றாம் பாகத்தில் இந்த இரட்டையர்கள் இணைந்து மேற்கொண்ட சரித்திர புகழ் பெற்ற ஒரு பயணம் பற்றி பார்ப்போம். அதே சமயம் கமெண்ட்களில் கேட்டிருந்த ரோம புராணம் மற்றும் எகிப்திய புராணம் பற்றிய பதிவுகளையும் விரைவில் பதிவிட இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து புராணக் கதைகளை விரும்பும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மூன்றாம் பாகத்தில் சந்திப்போம். நன்றி.